இந்து முன்னணிக்காரங்க செய்வாங்க, இல்லை ஆர்எஸ்எஸ்காரங்க செய்வாங்க, இல்லைன்னா பாஜகக்காரங்க செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பான்மையில அதை அவங்க செய்ய வேண்டிய வேலைங்கிற மாதிரி நினைச்சிட்டு வீட்டில் வந்து வேதாந்தம் பேசிட்டு இருக்கல அர்த்தம் இருக்காது. குறிப்பாக இந்த மலையை மீட்கிறதுக்கு வந்து நாலாம் தேதி ஒரு பெரிய போராட்டத்தை அறிவிச்சிருக்குது இந்து முன்னணி. திருப்பரங்குன்றம் மலை வந்து இந்துக்களுடைய புனிதமான, இன்னும் சொல்ல போனா தமிழ் கடவுள் முருகன். ஒரு மக்கள் பிரதிநிதியா இருக்கக்கூடியவங்க எல்லா மதத்துக்கும் பொதுவானவனா இருக்கணுமா வேண்டாமா? இந்த ஆளு இருந்தாரா இருக்கிறாரா இல்லையே? திமிருங்க இதெல்லாம். இது ஏன் என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்துக்கள் நம்ம தூங்கிட்டு இருக்கோம், முருகனை கும்பிடுவோம், ஆனா நம்ம வந்து வெளியே வந்து இதற்காக வந்து குரல் கொடுக்க மாட்டோங்கிற மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் மாற்றம் வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த மாற்றம் வரவேற்கத்தக்கது. இன்னைக்கு மட்டும் எடப்பாடி பழனிசாமி கவர்மெண்ட் நடவடிக்கை எடுத்திருந்தாலே இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டார். திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ யாரு? ராஜன் செல்லப்பா, அதிமுக தானே அந்த ஆளு. எங்க போய் தூங்கிட்டு கிடக்காரு அவரு? நிச்சயமாக இந்துக்கள் வந்து இதுல வந்து இன்னும் தூங்கிட்டு இருந்தோம்னா சரியா இருக்காது. Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது வந்து திருப்பரங்குன்றம் மலையை இப்போ காப்பாற்ற வேண்டிய நிர்பந்தத்தில், அதற்காக களம் இறங்க வேண்டிய நிர்பந்தத்தில் ஒவ்வொரு இந்துக்களும் நாம் இருக்கிறோம். இதை நம்ம கட்டாயம் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நிச்சயமாக நம்ம இதை இந்த மாதிரிப்பட்டதில் வந்து இன்னமும் வந்து இந்து முன்னணிக்காரங்க செய்வாங்க, இல்லை ஆர்எஸ்எஸ்காரங்க செய்வாங்க, இல்லைன்னா பாஜகக்காரங்க செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பான்மையில அதை அவங்க செய்ய வேண்டிய வேலைங்கிற மாதிரி நினச்சிட்டு வீட்டில் வந்து வேதாந்தம் பேசிட்டு இருக்கல அர்த்தம் இருக்காது. கண்டிப்பாக நாமளும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நாம் இறங்கணும். குறிப்பாக இந்த மலையை மீட்கிறதுக்கு வந்து நாலாம் தேதி ஒரு பெரிய போராட்டத்தை அறிவிச்சிருக்குது இந்து முன்னணி. இந்து அமைப்புகள் அனைத்தும் அதுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. திருப்பரங்குன்றத்துக்கு வந்து அதாவது நாலாம் தேதி பிப்ரவரி நாலாம் தேதி மா பிற்பகல் மூணு மணிக்கு எல்லாரும் வரணும்னு சொல்லி வேண்டுகோள் விட்டு எல்லாருமே வந்து அதை நோக்கி, திருப்பரங்குன்றத்தை நோக்கி நாம் எல்லாம் படையெடுக்கணும், எல்லாரும் நம்ம அங்கே போய் நம்முடைய உரிமைகளை பாதுகாக்கணும், மீட்கணும். அதுதான் பாதுகாக்கிறது ஒன்று, மீட்கிறது ஒன்று. இது வந்து பெரிய குழப்பம். அதாவது வந்து திருப்பரங்குன்றம் மலை வந்து இந்துக்களுடைய புனிதமான, இன்னும் சொல்ல போனால் தமிழ் கடவுள் முருகன். தமிழ் கடவுள் முருகனுக்கு வந்த கொடுமையை பார்த்தீங்களா? தமிழ் கடவுள் முருகன், அதில் வந்து திருப்பரங்குன்றம் மலை வந்து ரொம்ப ரொம்ப அறுபடை வீடுல முதன்மையான வீடு. அந்த மலையில போய் மாட்டரைச்சி கொண்டு போய் சாப்பிட்றார் ஒருத்தன் அப்படின்னா இவ்வளவு திமிரு பார்த்தீங்களா? ராமநாதபுரம் எம்பி, முக்கியமான விஷயத்தை பாருங்க. சரி, இந்த இந்துக்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு தானே அந்த ஆளை நம்ம தேர்வு பண்ணி வச்சிருக்கோம். இந்துக்களெல்லாம் ஓட்டு போட்டு, அதான் ராமநாதபுரம் தொகுதியில் வந்து இந்துக்களெல்லாம் ஓட்டு போட்டு தான் வந்து திமுக சின்னமான உதயசூரியன் சின்னத்துல இருந்து வெற்றி பெற்ற அந்த நவாஸ்கனிக்கு நவாஸ்கனியை தேர்ந்தெடுத்திருக்கோம். அப்போ அந்த ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடியவங்க எல்லா மதத்துக்கும் பொதுவானவனாக இருக்கணுமா வேண்டாமா? இந்த ஆள் இருந்தாரா இருக்கிறாரா இல்லையே? இவர் வந்து அங்கே மதவெறியெல்லாம் தூண்டி விடுறதுக்கு வந்திருக்காரு. அங்கேருந்து மெனக்கட்டு, அதான் மணப்பாறை எம்பி எம்எல்ஏ இதே மாதிரி தானே, முஸ்லீமாக இருந்தால் போதும், நாங்கள் இப்படி தான் இருப்போம், மதவெறி கும்பலுக்கு தான் ஆதரவு பண்ணோம்னா என்னங்க இது? திருப்பரங்குன்றம் மலை வந்து அது யாருக்கு சொந்தம்னு உலகத்துக்கு ஏதாவது பா இதுக்கு எந்த மாதிரி கோர்ட்டு போய் தான் நீ தீர்மானிக்கணுமா, இல்லைன்னா இதுக்கு ஆதாரத்தை கொண்டு போய் கொடுக்கணுமா? என்னங்க இது? திருப்பரங்குன்றம் மலையினாலே அது முருகன் குன்றம் தானே, முருகன் மலை தானே, அப்புறம் என்ன அதுக்குள்ள வந்து என்ன ஆராய்ச்சி தேவை வேண்டி கிடக்கு? இதெல்லாம் ரொம்ப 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 ஓவர். அது வந்து இந்த முஸ்லீம்கள் வந்து கிளைம் பண்றாங்க பாருங்க, தர்கா இருக்கு அப்படிங்கிறாங்க. அது என்னன்னு தெரியல. அவன் சமாதி மதுரையில இருக்கான் அந்த ஆளுக்கு, அந்த சிக்கந்தருங்கிறவனுக்கு மதுரையில சமாதி வச்சிருக்கானோலாம், அந்த சமாதி இங்க எப்படி வந்துச்சு, இங்க எப்படி தர்கா வரும் அப்படிங்கிறது நமக்கு புரியல. அது சரி, அது எதுக்கு அவன் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கான்னா, நம்ம வந்து நம்ம நாடு சுதந்திரம் இருந்து அடைஞ்ச பிறகு இந்த மாதிரிப்பட்டதெல்லாம் இருந்து அவங்கள வெளியேற்றி இருக்கணும். சரி, அவங்க தான் வெளியேற்றலை. இன்னைக்கு இருக்கக்கூடிய முஸ்லீம் பெரியவங்களாவது வந்து இது நமக்கு முக்கியமான இடம் இல்லை, இதை வந்து அங்கிருந்து எல்லாம் அள்ளிட்டு வெளியே வாங்கன்னு சொல்லியிருக்கணும். அங்க இருந்த ஒரு இந்து கோயிலை தான் மாத்தி தர்காணி மாத்தி வச்சிருக்காங்க. இந்த கட்டடக்கலையெல்லாம் போய் எட்டி பார்த்துட்டு வாங்க, தெரியும் உங்களுக்கு. இந்து கோவிலை அப்படியே தூக்கி மாத்தி தர்காணி மாத்தி வச்சிருக்காங்க. அல்ல, இதெல்லாம் திமிருங்க இதெல்லாம். இது ஏன் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்துக்கள் நம்ம தூங்கிட்டு இருக்கோம், நாம வந்து நம்ம நம்ம சுயநலத்தோட நம்ம உட்கார்ந்துருக்கோம், எதை பத்தியும் கவலைப்படாம இருக்கோம். ஆனா முருகனை கும்பிடுவோம், முருகனை கும்பிடுவோம். ஆனா நம்ம வந்து வெளியே வந்து இதுக்காக வந்து குரல் கொடுக்க மாட்டோங்கிற மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் மாற்றம் வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த மாற்றம் வரவேற்கத்தக்கது. நிச்சயமா எல்லாருமே ஒருங்கிணைந்து இதில் நிற்கணும். இந்து முன்னணி இந்த போராட்டத்தை அறிவிச்சிருக்கு. நம்ம அவ்வளோ பேரும் திருப்பரங்குன்றத்துக்கு போனோம். கட்டாயம் இதுல வந்து வாய்ப்பு உள்ளவங்க அவ்வளோ பேரும் பங்கெடுக்கணும். எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்கும்னு நான் நினைக்கல. வா அவங்களுக்கு வந்து வரணும்னு நினைப்பாங்க. அந்த வாய்ப்பு வசதி அமையாமல் இருக்கும், வயது காரணமாக இருக்கலாம், இல்லைன்னா தொலைவு காரணமாக இருக்கலாம். அது போக வாய்ப்பு உள்ளவங்க அத்தனை பேரும் கட்டாயம் தென் மாவட்டத்தில் உள்ளவங்கெல்லாம் எல்லாருமே அதில் போய் பங்கெடுக்கணும். முருகன் மலையை நம்ம மீட்டே ஆகணும். இதுக்காக வேண்டி எல்லாருமே அங்கே கட்டாயம் போகணும். இதுக்கு வந்து இந்து முன்னணி சார்பில் இந்த போராட்டம் அறிவித்தாலும் கூட நம்ம சிலை தடுப்பு ஐஜியாக இருந்த திரு ஐயா பொன் மாணிக்கவேல் ஐயா வந்து இதுக்கு வந்து குரல் கொடுத்துருக்காரு. அவர் ஆடியோ பதிவிட்டு வெளியிட்டிருக்காரு, அதை கோரிக்கை வச்சிருக்காரு. நிறைய பேர், பல ஆயிரக்கணக்கான பேர் அந்த வீடியோ ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் பார்த்துட்டு இருக்காங்க. அதை எல்லாரும் பரப்பிட்டு இருக்காங்க. நான் கூட ட்விட்டர்ல எல்லாம் அதை எடுத்து பதிவு பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக இதே மாதிரி இன்னும் நிறைய ஓய்வு பெற்ற அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள் எவ்வளவு பேர் இருக்காங்க. ரிட்டையர்ட் ஆனவங்க எல்லாரும் இருக்காங்கல்ல, இந்துக்காரங்க தானே, எல்லாரும் முருகனை கும்பிடுறவங்களா தானே இருக்காங்க. இந்துக்காரனா இருக்க எல்லாருமே வந்து முருகனை கும்பிடுவோம் நம்ம. அப்படி அந்த மாதிரி வாய்ப்பு உள்ளவங்க அவ்வளோ பேரும் வீட்டில் முடங்கி கிடக்கிறது அர்த்தம் இருக்காது. இந்த மாதிரி நேரத்தில் கண்டிப்பாக வெளியே வந்தே ஆகணும். இது மாதிரி அதாவது பொன் மாணிக்கவேல் ஐயா மாதிரியான அதிகாரிகள் மட்டத்தில் இருந்து ஓய்வு பெற்றவங்க, சாதாரண ஆட்களாக இருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் வெளியே வரணும். இப்போ திருப்பூர்லேருந்து ஒரு நண்பர் வந்து நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதில் அவர் வந்து ஒரு கோரிக்கை வச்சார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு கோரிக்கை வச்சார். நீங்கள் பாமகவில் இருங்க, தேமுதிகவில் இருங்க, காங்கிரஸ்ல இருங்க, கம்யூனிஸ்ட்ல இருங்க, எந்த கட்சியில வேணாலும் இருங்க, ஆனால் இந்துக்களுடைய க கடவுள் இது முருகன். முருகனை அந்த பக்கம் கும்பிட்டுட்டு இந்த பக்கம் முருகனுக்கே ஒருத்தன் வந்து இந்த மாதிரி இடையூறு பண்ணி அசிங்கப்படுத்தி இல்லைன்னா அதை வந்து இழிவுபடுத்துகிற விதமாக அங்கே போய் வந்து அந்த புனிதத்தை கெடுக்கிற வகை வகையில் அங்கே போய் மாட்டிறைச்சி வச்சு திங்கிறான்னா அதை நம்ம வந்து பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது நான் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டார். வீடியோ போட்டு என்ன கோரிக்கை வச்சார்? ஒரு வருஷமாவது நீ முஸ்லீம் கடையில் சாப்பிடாதுன்னு சொன்னார். சரியான இதுதானே, ஏற்று ஏற்றுக்கொள்ளத்தக்கது தானே. ஒரு வருஷமாவது முஸ்லீம், ஏன்னா எல்லா முஸ்லீமும் இதுக்கு உடந்தைன்னு நம்ம சொல்லலை, ஆனா எல்லா முஸ்லீமும் அமைதியா இருக்கானே, இருக்கக்கூடாது இல்ல. அதுவும் குறிப்பாக இந்துக்களை வைத்து பிழைப்பு நடத்துறவன் அவ்வளவு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பிரியாணி கடையில இருந்து, துணி கடையில இருந்து, நகை கடையில இருந்து, அந்த ஃபேன்சி ஸ்டோர்ல இருந்து எல்லாம் நடத்துற நிறைய பேர் முஸ்லீம்களை தான் நடத்துறாங்க. ஆனா அதுல ப அதுல வந்து கஸ்டமர் அவ்வளவு பேரும் யாரு? இந்துக்காரன் தானே. அப்ப நீங்க அதுக்கு குரல் கொடுக்கணும்ல. நீ ஒருத்தன் உன் பாட்டுக்கு அதை பண்ணிட்டு திரியிற, பண்ண போய் இப்ப எல்லாருக்கும் பாதிக்குங்கிற இதை வந்து அவங்க ஏன் வந்து வெளியே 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 வந்து பேச மாட்டேங்கிறாங்க, குரல் கொடுக்க மாட்டேங்கிறாங்களே? அப்ப இந்த மாதிரி பண்ணணும், நாங்க அதுக்கு மறைமுகமா ஆதரிப்போங்கிற நிலைப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வியாபாரிக்கும் நாம வந்து ஒரு புறக்கணிப்பு இதை செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது பலன் கிடைக்கும். அப்படித்தான் இவங்களுக்கு வரும். கோயம்புத்தூர்ல அப்படிதான் நடந்துச்சு. தொண்ணூத்தி எட்டுல குண்டு வச்சாங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்துன்னு எங்க கொஞ்சம் விசாரிங்க தெரியும். ஆனா அது அந்த சமயத்துல அதை தொடர்ந்து கொஞ்சம் திருந்தின மாதிரி இருந்தாங்க. பழையபடி இப்ப அதே வேலையை தான் செய்துட்டு இருக்காங்க. இந்த கும்பல் திருந்தாது, திருந்தாது. நாம திருந்திக்க வேண்டியதுதான். இப்ப முதலாவது வந்து இந்த மாதிரி நிறைய பேர் வீடியோ போடணும், நிறைய பேர் வீடியோ போடணும், சமூக வலைத்தளங்கள் எல்லாம் குரல் கொடுக்கணும். நம்ம முடியுதா? மொபைல் கையில இருக்கு, ஒரு வீடியோ எடுத்து போட்டு விட்டீங்கன்னா நிறைய நாலு பேர் பார்ப்பாங்க, நாலு பேருக்கு இந்த உணர்வு வரும். குறிப்பாக இந்த மாதிரிப்பட்ட இந்த எஸ்டி கொரியரெல்லாம் நம்ம கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும், நிறுத்தணும். நம்ம அதை வந்து புறக்கணிக்கணும். புறக்கணிச்சு அது ஏற்கனவே கஞ்சா பாத்தி, கஞ்சா கடத்தின கும்பல் அது, கஞ்சா கடத்தினது. அதே மாதிரி இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வு இருக்கு பாருங்க, தேர்வுல அந்த ஆன்சர் சீட்டை வந்து இந்த எஸ்டி கொரியர் வாகனத்தை வச்சு தான் திருத்திட்டு இருந்தாங்க. இதுக்கெல்லாம் ஒரு சிபிஐ விசாரணை வச்சிருந்தா அன்னைக்கு இந்த ஆளெல்லாம் பிடிச்சி உள்ள போட்டிருப்பாங்க. அதை காப்பாத்தினது எடப்பாடி பழனிசாமி தான். அந்த அது யாருன்னு நல்லா தெரியும். அந்த சமயத்துல வந்து அவங்க எல்லாம் சரியான நடவடிக்கை எடுத்திருந்தாங்க அப்படின்னா கீழக்கரைன்னு நினைக்கிறேன், அங்க உள்ள ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் சென்டர்ல, ஒரு தேர்வு மையத்துல இந்த மாதிரி பெரிய அளவுல மோசடி பண்ணி எல்லா முஸ்லீம்களையும் வேலைக்கு கொண்டு வரணும். என்னங்க இது? ஏற்கனவே முன்னுரிமை, அந்த உரிமை, இந்த உரிமை, சிறுபான்மை உரிமை எல்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு இப்படி ஒரு மோசடி பண்ணி அதுலயும் சரியா எழுதாதவனுக்கு வந்து அங்க எழுதும் போதே எல்லா உதவியும் பண்ணிட்டு அதுலயும் மிச்சம் மீதி எழுதாதவனை வந்து ஆன்சர் சீட்டை கொரியர் வண்டியில அனுப்புறேன்னு சொல்லி அந்த கொரியர் வண்டியில உட்காந்து திருத்தி இதெல்லாம் வெளி உலகத்து வந்த பிறகும் அதை பெருசா நடவடிக்கை எடுக்கல. அன்னைக்கு அந்த அன்னைக்கு மட்டும் எடப்பாடி பழனிசாமி கவர்மெண்ட் நடவடிக்கை எடுத்திருந்தாலே இன்னைக்கு வந்து இந்த இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டார். நவாஸ் கனி அன்னைக்கே ஜெயிலுக்கு கழித்துங்க போயிருக்கணும். இதுதான் உண்மை. அதே மாதிரி எனக்கு இன்னொரு பெரிய வருத்தமான விஷயம், நம்ம யாருக்கெல்லாம் ஓட்டு போட்டு வச்சிருக்கோம்? திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ யாரு? ராஜன் செல்லப்பா, அதிமுக தானே அந்த ஆளு. எங்க போய் தூங்கிட்டு கிடக்காரு அவரு? இல்ல இதுக்கு குரல் கொடுக்கணுமா வேண்டாமா? அப்படி குரல் கொடுக்காதவங்களுக்கு மறுபடியும் ஓட்டு போடணுமா? இதை தான் நம்ம வந்து கண்டிப்பாக யோசிக்கணும். அந்த தொகுதி எம்பி யாரு?
சு வெங்கடேசன். அந்த வெண்ணெய் எங்க போச்சு? இது இந்த இடத்துல வந்து நாங்க இந்துக்களுக்காக குரல் கொடுக்க மாட்டோம். மக்கள், நீ நியாயத்தின் பக்கம் நில்லு, நீ வந்து இந்துக்களுக்காக நிக்க வேண்டாம். நீ மாட்டுக்கறியை கொண்டு போய் அங்க போய் பண்ணி அதை வந்து புனிதத்தை கெடுத்தது தப்புங்கிற இடத்துல வந்து அதுக்கு வந்து குரல் கொடுக்கணுமா வேண்டாமா? அப்போ ஓட்டு மட்டும்தான் நாங்க கேட்டு வருவோம் அப்படின்னா பதில் நம்மகிட்ட தான் இருக்கு, இந்துக்கள்கிட்ட தான் இருக்கு. இந்துக்கள் தான் விழிப்புணர்வு பெறணும். நிச்சயமாக இந்துக்கள் வந்து இதுல வந்து இன்னும் தூங்கிட்டு இருந்தோம்னா சரியா இருக்காது. அதனால பிப்ரவரி நாலாம் தேதி மூன்று மணி, பிற்பகல் மூன்று மணிக்கு ஐயா பொன்.மாணிக்கவேல் ஐயா அழைப்பு விடுத்தது மாதிரி எல்லாரும் நம்ம வந்து திருப்பரங்குன்றத்தை நோக்கி போவோம். இதுக்கு ஒரு முடிவு கட்டுவோம். இது மாதிரி இன்னும் எதிர்காலத்துல இது மாதிரி நடக்காம இருக்கணும் அப்படின்னா நிச்சயமா நம்ம இதுக்கு வந்து சரியான முடிவு எடுக்கணும். நம்ம ஒரு குரல் கொடுத்தே ஆகணும். வாய்ஸ் நிறைய பேருக்கு வாய்ஸ் கொடுத்தே ஆகணும். நிறைய பேர் வீடியோ போடுங்க, நிறைய பேர் இப்போ தங்களுடைய சமூக வலைத்தள பக்கங்களில் பகிருங்க, எழுதுங்க. எழுதி இதை எல்லாத்துட்டையும் இந்துக்கள் மத்தியில் கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்புணர்வை கூட்டுவோம். அவங்க இந்துக்கள் எல்லாம் ஒருங்கி ஒருங்கிணைந்து நம்ம களத்துக்கு வந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இந்துக்களுக்கு இந்த உரிமைகள் பாதுகாக்கப்படும். சுதந்திர போராட்ட காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் அது யாரோ பார்த்துக்கோங்கன்னு வீட்டில் உட்காந்துருந்தா நமக்கு சுதந்திரமே கிடைச்சிருக்காது. நம்ம இன்னைக்கு இந்த அளவுக்கு வாழ்ந்திருக்கவும் முடியாது. அதனால நாம இப்ப இந்துக்களுடைய உரிமையை பாதுகாப்பதற்கு, மீட்டெடுப்பதற்கு கண்டிப்பாக கள களம் இறங்க வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.